Bone marrow டெஸ்ட்டுங்கிறது, போன் மேரோங்கிறது நம்ம இப்போ மட்டன் சாப்பிட்ற ஆளாக இருந்தானா அந்த எலும்பில் வந்து அதை தட்டி தட்டி எடுக்கிறோம்ல, உள்ளுக்குள்ளே வந்து ஒரு உறிஞ்சி எடுக்க மஜ்ஜை இருக்குல்ல, எலும்பு மஜ்ஜை இருக்கு இல்லையா, அதான் போன் மேரோ டெஸ்ட்டு. அந்த மேரோவை எடுத்து டெஸ்ட் பண்ணணும். அதில் வந்து சில லுக்கீமியாஸ், அது பிளட் கேன்சர், சில பிளட் கேன்சரு, இன்னும் சில வியாதிகளை வந்து அந்த போன் மேரோ டெஸ்ட் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். பிளட் கேன்சர்னால் அது ஸ்டெம் செல், அந்த உற்பத்தி ஆகிற இடம் அங்கே தான். எல்லா செல்களுமே உற்பத்தி ஆகிற இடம் போன் மேரோ தான். அங்கே இருந்தால் ஒரு ஸ்டெம் செல்லுனா ஒரு சின்ன ஒரு விதை மாதிரி அது வந்து வளர்ந்து வந்து தான் பல பல செல்களாக பிரியுது. அப்போ எல்லா செல்லும் கரெக்டான அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து பாலிமார்போ நியூக்ளியர் லீகோசைட்டுங்கிறோம். அதாவது வெள்ளை அணுக்களில் லீகோசைட்டுன்னு இருக்குது, லிம்போசைட்டுன்னு இருக்குது, மோனோசைட் இருக்குது, ஏசினோஃபில் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அணுக்கள் ஆர்பிசி தனியாக அது உற்பத்தி ஆகணும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட கவுண்டில் தான் இருக்கணும். பிளேட்லெட்னா அது ஒரு தனி பிரான்ச்சு. இப்படி தான் முதல்ல ஸ்டெம் செல்லேருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன்று ஒன்றா பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. அப்போ இது எந்த செல்லுலேருந்து வருது, எந்த செல்லு அதிகமாக இருக்குது, இம்மெச்சூர் செல்ஸ் இருக்கா? இம்மெச்சூர் செல்ஸ்னால் செல் மெச்சூர் ஆகி தான் வெளியில் வரணும். ஆனால் கேன்சரில் வந்து அப்படி இல்லை, கட கட கடன்னு டிவைட் ஆகும். அதனால் நிறைய இம்மெச்சூர் செல்ஸ் இருக்கும், மெச்சூர் ஆகாத செல்கள், சரியாக நியூக்ளியஸ் ஃபார்ம் ஆகிருக்காது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு சில இந்த மாதிரி பிளட் ரிலேட்டடாக உள்ள வியாதி கண்டுபிடிக்கிறதுக்கு போன் மேரோ, இந்த இடுப்பு எலும்பில் உள்ள மேரோவை எடுத்துருவாங்க. அது ஒன்றும் பெரிய டெஸ்ட் கிடையாது, பெரிய மயக்கம் கொடுத்து எடுக்க வேண்டிய டெஸ்ட்டில் லோக்கல் போட்டே இல்லை, சின்ன மயக்கம் ஒரு அரை மணி நேரம் இருக்கிற மாதிரி சின்ன மயக்கம் கொடுத்து போன் மேரோ டெஸ்ட்டுக்கு எடுத்துருவாங்க. எடுத்துனா அதை வச்சு நம்ம நிறைய டிசீஸை வகைப்படுத்திக்கலாம். இதுதான் இந்த வியாதி தான் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிக்கலாம். பொதுவாக கூடுமான வரைக்கும் லுக்கிமியாவில் வரதான் இது வந்து வரும். லுக்கிமியா அது ரிலேட்டடாக உள்ள போன் ரிலேட்டடாக உள்ள சில வியாதிகள் இருக்குது. அது எல்லா இடமும் டெபாசிட் ஆகும். ஒரு இடத்துல நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அது பாடியில் எல்லா போன்லேயும் எந்த பிரச்சனை தான் இருக்கும், அதை கண்டுபிடிச்சிக்கலாம்.